Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். 3 வருட காதல், மருமகளை திருமணம் செய்து கொண்ட மாமியார் என்ற தகவலோடு இணைந்திருக்கின்றோம். பொதுவாகவே நாட்டில் தற்பொழுது பலவிதமான திருமணங்கள் இடம்பெறுவதை நாங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆனாலும் அதிலும் குறிப்பாக வயது கூடினவர்களை திருமணம் செய்வது, அதிக வயது குறைந்தவர்களை திருமணம் செய்வது, அல்லது தாங்கள் விரும்பிய ஒருவரை முதியவர் என்று பார்க்காமல் திருமணம் செய்வது, இவ்வாறான திருமணங்களும் நாங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் தற்பொழுது ஒரு திருமணம் இடம்பெற்றிருக்கின்றது வினோதமான முறையில். என்னவென்று பார்த்தால், மாமியார் ஒருவர் தன்னுடைய மருமகளையே திருமணம் செய்து கொண்டுள்ளார். இந்த திருமண நிகழ்வானது தற்பொழுது விவாதமாக மாறி இருக்கின்றது. ஏனென்றால் தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்த ஒருவரை தான் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும், அதுவும் ஒரு பொண்ணாக இருந்து இருவரும் காதலித்து 3 வருடங்களாக யாருக்குமே தெரியாமல் இருந்து வந்திருக்கின்றார்கள். தற்பொழுது அவர்களுக்கு திருமணம் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இந்த சம்பவமானது வினோதமாக இருந்தாலும் பலருக்கு வியப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. பொதுவாகவே ஒரு குடும்பம் என்று பார்த்தால் அதில் மாமியார் மருமகள் என்று பார்த்தால் அதிகமாக சண்டைகள் தான் இருக்கின்றது. தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைத்தால் தன்னுடைய மருமகள் தன்னுடைய பேச்சை கேட்கவில்லை என்றால் மாமியார் பல விதமாக கண்டிப்பார்கள். அதுவும் சிலர் கொலை கூட பண்ணியிருக்கின்றார்கள். அவ்வாறான செய்திகளும் நாங்கள் அதிகமாக உங்களுக்கு தந்திருக்கின்றோம். அவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்தில் இருக்கும் பொழுது இவ்வாறு இருவரும் திருமணம் செய்து கொண்டது சரியா தவறா என்ற கேள்விக்கு சமூக வலைதளங்களில் பலர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தாலும் அதற்கு எதிராகவும் பல விமர்சனங்களை கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். இவர்கள் இருவருக்கும் இடையிலான காதல் 3 வருடங்களாக தொடர்ந்திருக்கின்றது. அதுவும் அவருடைய வீட்டில் இருவருடைய கணவருக்கும் தெரியாமல் தான் இந்த சம்பவம் நிகழ்ந்து வந்திருக்கின்றது. இதன் பின்னதாக இருவருடைய கணவருக்கும் தெரிய வந்துள்ளதை அடுத்து அவர்கள் தன்னுடைய மாமியாரையும் மருமகளையும் கண்டித்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அதற்கு ஒத்து போகாமல் இவர்கள் இருவரும் தங்களுடைய வீட்டுக்கு சொல்லாமல் வீட்டை விட்டு வேறொரு இடத்திற்கு சென்று அங்கு ஒரு கோயிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் அவ்வப்போது இவர்கள் இருவரும் வீட்டில் தனிமையில் இருக்கும் பொழுது அதிகமாக நெருக்கமாக இருந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. எனினும் இவர்களுடைய திருமணமானது அவர்களுடைய ஊரில் இருக்கின்ற ஒரு ஆலயத்தில் இந்து முறைப்படியில் திருமணம் செய்து கொண்டுள்ளார்கள். அதாவது மாமியார் வந்து பெண் திருமணத்திற்கு அணிகின்ற ஆடைகளை அணிந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றார். அதே சமயம் மருமகள் வந்து ஆண் மாப்பிள்ளை எப்படி வெளிக்கிடுவாரோ அப்படி வெளிக்கிட்டிருக்கின்றார்கள். இருவரும் இந்து முறைப்படி அக்கினியை சுற்றி வந்து தாலி கட்டி திருமணம் செய்து கொண்டுள்ளார்கள். இது தொடர்பாக எடுக்கப்பட்ட காணொலிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவப்பட்டுள்ள நிலையில் இந்த காணொலியை பார்த்து கொண்டு வருபவர்கள் பல விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். இந்த திருமணம் வந்து பீகார் மாநிலம் கோபால்கஞ்ச் மாவட்டத்தில் உள்ள பொல்லா கிராமத்திலேயே இடம்பெற்றிருக்கின்றதாக கூறப்பட்டுள்ளது. எனினும் இந்த திருமணம் நிறைவடைந்த பின்னதாக இந்த திருமணம் செய்து கொண்ட மாமியார் மருமகள் கூறுகையில், மாமியார் கூறுகின்ற தன்னுடைய மருமகளை 3 வருடங்களாக தொடர்ந்து காதலித்து வந்திருந்த போதும் அவரும் தானும் பிரிந்திருப்பதை தன்னால் ஏற்க முடியவில்லை என்றும், அதே சமயம் அவர் தன்னுடைய மகனை திருமணம் செய்து வாழ்கின்ற வாழ்க்கையவும் தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும், மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், மற்றவர்களுக்காக நாங்கள் வாழலாமா என்று யோசித்த பொழுது தாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டால் யாரும் எது வேண்டாலும் கதைக்க முடியாது என்று தாங்கள் எண்ணுவதாகவும், இதனை கருத்தில் கொண்டுதான் இவ்வாறான ஒரு செயற்பாடு தாங்கள் செய்துள்ளதாகவும் விளக்கம் அளித்துள்ளனர். ஆகவே இந்த திருமணம் குறித்து மற்றவர்கள் என்ன கருத்தை சொன்னாலும் தாங்கள் அதை ஏற்கப் போவதில்லை என்றும், நாங்கள் என்ன நினைக்கின்றோமோ அதைத்தான் செய்து கொண்டிருப்போம் என்றும் கூறிய விளக்கமானது தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
ஆகவே இந்த திருமணமானது இதுவரையும் இடம்பெறாத ஒரு வித்தியாசமான முறையில் இடம்பெற்றிருக்கிறது. பொதுவாகவே தற்பொழுது ஆண் ஆணை காதலிப்பது, பெண் பெண்ணை காதலிப்பது என்று பலர் இருக்கின்றார்கள். ஆனாலும் அதில் சிலர் தங்களுடைய திருமணங்களை விமர்சையாக செய்து மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தி தங்கள் தரப்பில் இருக்கின்ற நியாயத்தையும் வெளிக்காட்டுகின்றார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் முதல் முறையாக மருமகளை மாமியார் திருமணம் செய்து கொண்ட என்ற ஒரு செய்தி வந்திருக்கின்றது. இதனை பலர் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர்களுடைய விருப்பம் இது என்றும் பொழுது பலர் அவர்களுக்கு ஆதரவுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். ஆகவே இவ்வாறான திருமணங்கள் அண்மையில் அதிகமாக இடம்பெறுவதன் காரணமாக ஆரம்ப காலகட்டத்தில் திருமணம் என்பது ஒரு புனிதமாக பார்க்கப்படுகின்ற காலமாக இருந்தது. ஆனால் தற்பொழுது மருவி மருவி திருமணம் என்றதுக்கு அர்த்தமே இல்லாத மாதிரி தான் பலர் இவ்வாறான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.